ஓம் சத்குரு சாய்நாதாய நம்போ நமக எனது முதன்மை குருநாதர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோர சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு ஒரு ஜாதகத்தில் அம்மா குணம் அப்பாவின் குணம் அப்பா என்ன வேலை பார்க்குறாங்க அம்மாவும் வேலை பார்க்குறாங்களா இதையெல்லாம் நம்ம அறியலாம் வேறு ஒன்றுமே இல்லைங்க பில்ல ஜாதகத்தில் அப்பாவின் தொழிலை அறிய முடியாது ஒரு விதி உருவாக்க முடியாது ஆனால் கண்டிப்பாக அதில் இருக்கும் நான் இதில் வந்து குருஜையாவுடைய விதிகளை நம்ம பயன்படுத்தி பலன்களை சொன்னாலும் எனக்குன்னு ஒரு தனிப்பாது அதில் வந்து சில விஷயங்கள் நான் கண்டுபிடிக்கிறேன் இன்னமும் கண்டுபிடிப்பேன் இந்த அமைப்பில் தான் அப்பாவின் தொழில் அப்பாவின் தொழில் அம்மாவின் தொழில் சொல்ல போகிறவங்க இதில் அப்பா வந்து இபியில் வேலை பார்த்தாருங்க கரெக்டாக இருக்கும் இபியில் இப்போ ரிட்டையர்மெண்ட் வயசு தக்கன ஈபியில் என்ன சூரியன் தான் பவர் சரியா ச சூரியன் வந்து நேரடியாக சிமவீடு சிம்ம வீடு வெளிச்சமாயி சூரியனும் நல்ல வெளிச்சமாக இருந்தால் அவர் அரசு வேலையில் அதிகாரத்துறையில் இருப்பார் பௌர்ணமித்திலேருந்து அதிகாரத்தில் இருப்பார் அது ஜாதகம் நிறையா இருக்குது இதில் சனி சேர்ந்துட்டாலும் மக்கள் பணி ஈபி என்ன மக்கள் பணி தானே அதிகாரம் இல்லை அதை தான் இதில் வளர்க்குறேன் அப்பா ஈபி ரிட்டையர்மெண்ட்டுங்க காரணம் பாருங்க முதல்ல பாவகம் பாவக அதிபதி இப்போ ஒன்பதாம் அதாவது விருத்திய இலக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி தாயவும் தந்தைய தந்தையவும் குறிக்கும் சரியா தாயை இல்லாமக்கின இந்த சந்திரன் தந்தையாருக்கு நல்லது செய்கிறாருன்னா கூடுதலா சூரிய வீடு சிம வீடு சூரியன் நல்ல வெளிச்சமாக இருந்தால் இது அதை சேர்த்துக்கிறோம் அதை தான் சொல்லணும் நான் இருட்டு வெளிச்சம் அதோட அளவுகளை தான் நம்ம பார்க்கணும் திரும்ப திரும்ப சொல்றேன் ஜாதகத்துல சாரத்துல எல்லாம் ஒன்றும் இல்லை சுற்றி சுற்றி பார்த்தா ஒன்றும் தெரியாது ஒளியியல் தான் ஜோதிசம் ஜோதிசம்ங்கிற வட மொழியில் ஒளியியல் ஒளியை வச்சு சொல்றது இது நம்ம பேருக்கு புரிய ஒளி தான் நல்ல ஒளி தீய ஒளி இப்ப பாருங்க முதல்ல இது நான் அப்புறம் சொல்றேன் சிம்ம வீடுக்கு வந்துடுவோம் சிம்ம வீடு சிம்ம வீட்டுக்கு சூரியன் வந்து சூரியனுடைய பார்வைக்குன்னு வச்சுக்கோங்க சூரியன் வந்து சுக்கரன்ல உள்ள எழுத்துருக்காரு அஸ்தங்கம் சனியே உள்ள எழுத்துருக்காரு சுக்கரன் வந்து புதனோட சேர்ந்து சாரி சூரியன் வந்து புதனோட சேர்ந்து சுக்கரில் உள்ள இழுத்துருக்கிறது அப்பா வந்து ஒரு சத்தானவர்னு உறுதியாக சொல்லிடலாம் சனி சேர்ந்தது அவர் வந்து சனி இல்லாத ஆள் நடத்தமுடியா தொழிலுக்கு மாறிடும் சனிதானே ஈபி சூரியன் அதாவது சனி சுக்கரன் புதனோடு சேர்ந்த சூரியன் சிம்ம விட்ட பார்க்குறாரா அது ஒரு பாயிண்ட் வந்துச்சு ஒன்பதாம் அதிபதி சந்திரன் சரியா அப்போ ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சந்திரி தாயவும் தந்தையும் முடிக்கக்கூடியவர் இப்போ இதே ஒரு கிரகம் ஒரு கெடுதல ஒரு நல்லது செய்யும் இங்கே கடங்க வீட்டுக்கு சரியில்லாத செவ்வாயோட கருமையான பார்வை இருந்து நாலாம் அதிபதி கெட்டு போன போனதுனால இந்த சந்திரன் தாயாருக்கு நல்ல பலனை செய்யலை தந்தையாருக்கு சிம்ம வீடு வெளிச்சமாயி சூரியன் நல்ல அஸ்த கிரகம் அப்புறம் உள்ளே எழுதியிருக்காரு சத்தாகிறாரனால இந்த சந்திரன் வேலை செய்யும் அப்போ இந்த சந்திரன் எப்படி எட்டில் போனார்னா என்ன அர்த்தம் கரண்ட்டுங்கிறது என்ன நம்ம உணர்ற அதாவது உணர்கிற விஷயம் தானே அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடலாம் கரண்ட்டுங்கிறது கண்ணுக்கு தெரியாது உணர்கிற விஷயம் தானே எட்டாம் இடம் சரியா இப்போ அந்த அதிபதி அப்படி தொடர்புள்ள பார்க்கணும் அந்த அதிபதி புதன் தானே சனி சூரியனோட சேர்க்காரா அந்த டச் வந்துருச்சா எனக்குன்னு ஒரு அதான் சொல்கிறேன்ல தாயின் தந்தையின் தொழிலில் விதியை உருவாக்க முடியாதுங்க ஆனால் கண்டிப்பான முறையில் இருக்கும் அந்த அமைப்பில தான் அப்பா வந்து ஈபியில் வேலை பார்த்தார் அப்படிங்கிற அமைப்புங்க சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் உங்களுக்கு தெரியும் அதேமாதிரி பொதுவான ஜோடி சங்கங்கள் என்னுடைய வீடியோவில் தருவேன் அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதக பலனால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன் அளிக்கிறேன்